ସମସ୍ତଙ୍କୁ ନମସ୍କାର। ମୋର ଦୁନିଆ ମୋର ଝିଅ। ମୁଁ ଝିଅର ଦେହ ଖରାପ ହୋଇଗଲେ ତ ମୋତେ ଫୁଲ୍ ଆଣ୍ଡ ଫୁଲ୍ ମୋର ମାଇଣ୍ଡ ସବ୍ କାମ କରିବ ନାହିଁ। ଆଜି ଫାଇନାଲ୍ ଏକ୍ଜାମ୍ ମୋର ଝିଅର, ଲାଷ୍ଟ 2 ଏକ୍ଜାମ୍ ଅଛି। ସଡନଲି ଫୁଲ୍ ନାଇଟ୍ ବେଶୀ କାଶ ଆଉ ଶୋଇପାରିବ ନାହିଁ। ଫୁଲ୍ ଡେ ସ୍କୁଲ ପଠେଇନାହାନ୍ତି, ଏକ୍ଜାମ୍ ତ ଫାଇନାଲ୍ ଏକ୍ଜାମ୍ ଦେଖିବ କହିକି। இன்னைக்கு வந்து என்னோட சாப்பாடு வந்து sambar satham தான் பண்ண போகிறேன்। சிம்பிள் தான்। என் பொண்ணுக்கு வந்து ஃபுல் நைட் உடம்பு சரியில்லை, பயங்கர இரும்புல அவளால். ஒருத்தவங்க வெயிலில் இருக்கிறவங்களுக்கு தான் நிழலை பார்க்கும்போது நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அவள் இல்லாமல் இருக்கும்போது நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன். அவள் வந்த உடனே என்னோட உலகமே மாறி போனது வந்து அந்த சந்தோஷம் வந்து அவளுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒன்றானா கூட என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட எல்லாமே கொலாப்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். அதனால சீக்கிரமாக அவளுக்கு கிச்சடி மாதிரி ஒரு சாம்பார் சாதமே பண்ணி கொடுத்துடலான்ட்டு சீக்கிரமாக பண்ணுறதுக்காக இதை பண்ணின்னு இருக்கேன். ମୋର ଝିଅକୁ ଏମିତି ହେଇଗଲା ନା, ମୋତେ କ'ଣ କାମ କରିବ କିଛି ମାଇଣ୍ଡରେ ଆସିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମିଶିକି ଗୋଟେ sambar satham କରିବା ପାଇଁ କରୁଛି। ଏଇଟା ନା ସାମ୍ବାର କରିବା ଡାଲି ନା ବିରି ନା, ସେ ଡାଲି ଅରୁଆ ଚାଉଳ ୟୁଜ୍ କରୁଛି। ଅରୁଆ ଚାଉଳ ଗୋଟେ କପ୍, ସେମ୍ କପ୍ରେ ସାମ୍ବାର କରିବା ଡାଲି ନା 1.5 କପ୍, ଦୁଇଟା ମିଶିକି ବୋଲ ଧୋଇକି ପାଣିରେ ଲାଗିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ 1.5 କପ୍ ନା 7 କପ୍ ପାଇଁ ପାଣି ଦେବା ପାଇଁ ଦରକାର। ଭର୍ତ୍ତା ଏମିତି ସିଝିକି ରହିବା ପାଇଁ ଦରକାର, ସଫ୍ଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି நான் ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து 1.5 கப் துவரம்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். அது 7 கப் தண்ணி ஊற்றி நல்லா குழஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதை குக்கரில் வந்து ஒரு 5-6 விசில் விட்டுட்டேன் நான். சைட் பை சைடு குக்கரில் விசில் வரும்போது, ஏன்னா சீக்கிரம் முடிச்சாதான் குழந்த பக்கத்தில் இருக்க முடியும் அப்படின்றதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு, கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெந்தயமும் போட்டிருக்கேன். இது சாம்பார் பவுட்ரு நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணி தான் சாம்பார் சாப்பாடு பண்ண போகிறேன். ରସୋଇର କାମ ଟିକେ ଜଲ୍ଦି ହେଇଗଲେ ତ ଝିଅ ପାଖରେ ବସିକି ତାଙ୍କ କ'ଣ ଦେଖିବ, ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ରହିବା ପାଇଁ, ଆଉ ସେଇଟା ପାଇଁ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରୁଛି। ଡାଲି ସବୁ ଗୋଟେ କୁକର୍ରେ ପକେଇକି ବୋଲ 5-6 விசில் ଆସିଲା ପରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ରେ ତେଲ ପକେଇକି ଜିରା, ସୋରିଷ, ଟିକେ ମେଥି ପକେଇକି ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବ ତ ଏ ଭର୍ତ୍ତା ବଢ଼ିଆ ରହିବ। ମୋ ପାଖରେ ଛୋଟ ପିଆଜ ମାର୍କେଟ ଯିବା ପାଇଁ ଟାଇମ୍ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ବଡ଼ ପିଆଜ ଅଛି। ସେଇଟା ରସୁଣ ନା 3ଟା ରସୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଡ଼ ପିଆଜ ନା 2ଟା ପିଆଜ କଟ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ, ସେଇଟା ବି ତେଲରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କଡ଼ିପତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। சின்ன வெங்காயம் போட்டு பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல சாம்பார் சாதத்துக்கு. ஆனால் இது வீட்டில் வந்துட்டு இப்போ மார்க்கெட் போக டைம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு நல்லா இடித்து போட்டிருக்கேன். நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ଫିଭର ରହିବ ଟାଇମ୍ରେ ନାଇଁ ତ ପାଟି ଟିକେ ଭଲ ନାହିଁ ରହିବ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଏ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ସାମ୍ବାର ସବୁ ମିଶିକି ରହିବ ନା, ଭର୍ତ୍ତା ବି ବେଶୀ ସଫ୍ଟ ରହିବ ଆଉ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ରହିବ। ଗୋଟେ ଟମାଟର ପକେଇ ଦେଉଛି, ଦେଶୀ ଟମାଟର। ଏ ଭିତରେ ଇମଲି ବି ପକିବ, ସେଇଥିପାଇଁ ଟମାଟର, ଛୋଟ ଟମାଟର ମୁଁ ୟୁଜ୍ କରିଛି। இது புளியும் போடுவோம்ல நம்ம, ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். இருக்கிற வெஜிடபிள் வந்து கேரட்டு, முருங்கைக்காய், பீன்ஸ் இருந்தது, அது மூணுமே யூஸ் பண்ணேன். முருங்கைக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்ன சைஸ் கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வந்துரும்ன்றதுக்காக. சொஜ்னா சுயி, கேரட் ଆଉ ବିନ୍ସ ରହିଛି। ସଜନା ଛୁଇଁ ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିଛି, କ'ଣ ପାଇଁ ନା ଜଲ୍ଦି ସିଝିଦେବ ସେଇଟା ପାଇଁ। ସବୁ ଟିକେ ଟିକେ ଭେଜିଟେବଲ୍ ପକେଇକି ଭଲ ସେ ଭିତରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ସଜନା ଛୁଇଁ ସିଝେଇବା ଟାଇମ୍ ତକ ୱେଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଇମଲି ନା ଗୋଟେ ଛୋଟ ସାଇଜ୍ରେ ପାଣିରେ ପକେଇକି ଟିକେ ଇମଲିର ଜୁସ୍ ବି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ ସେଇଟା ବି ମୁଁ ରେଡ଼ି କରୁଛି। இது நிறைய நான் தமிழில் சொல்ல, ஆல்ரெடி சாம்பார் சாப்பாடு நமக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் ஒரியால நிறைய சொல்லின்னு இருக்கேன். ସଜନା ଛୁଇଁ ସିଝିଗଲା, ଏ ଟାଇମ୍ରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଇମଲି ପାଣି ନା ସେଇଟା ପକେଇକି ତାପରେ ସାମ୍ବାର ପାଉଡର ନା ଆଗରେ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି ନା ସେ ପାଉଡର, ଏ ପାଉଡର ନା କାସ ବି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ପାଉଡର ଫ୍ରାଏ କରିବ। ଆଉ ଗୋଟେ ଭିଡ଼ିଓରେ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିଛି ମୁଁ କେମିତି କରୁଛି କହିକି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଭେଜିଟେବଲ୍ ସାଙ୍ଗରେ ବି ମିଶିକି କରିବା ପାଇଁ କରେକ୍ଟ ରହିବ। ଇଙ୍ଗ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଇଙ୍ଗ ପକେଇକି ତାପରେ ଇମଲି ପାଣି ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଛୋଟ ଗୁଡ଼ ନା ଟିକେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସାମ୍ବାର ଭର୍ତ୍ତାରେ ଗୁଡ଼ର ନା ସେ ଖଟା ବି ରହିବ, ମିଠା ବି ରହିବ, ରାଗ ରହିବ। ମିଠା ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଫିର୍ ବି ସେ ଖଟାରେ ଇକ୍ୱାଲ କରିବା ପାଇଁ ଛୋଟ ସ୍ପୁନରେ ଟିକେ ଗୁଡ଼ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ସବୁ ମସଲା ସବୁ ପକେଇକି ସାମ୍ବାର ପାଉଡର ନା ସେଇଟା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। ସାମ୍ବାର ପାଉଡର ନା ନର୍ମାଲ ସାମ୍ବାର ପାଉଡର ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ, ଏ ଭର୍ତ୍ତା ପାଇଁ ଅଲଗାଟା ମସଲା ପାଉଡର ରେଡି କରିବା। ଏ ଭିତରେ ଗସଗସ, ଧନିଆ ସବୁ ରହିବ। ଆଉ ଭର୍ତ୍ତା ଭଲ ସିଝିଗଲା, ସେ ଭିତରେ ଡାଲି ବି ସିଝିକି ଅଛି, ଲୁଣ ଅଛି, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିଶେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣିଆ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ବେଶୀ ଘିଅ ପକେଇକି ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ସର୍ଭ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଫିଭର ରହିବ ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। ଅରୁଆ ଚାଉଳ ନାହିଁ ତ ଉଷୁନା ଚାଉଳ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଏମିତି ଭାତ ଭଲ ସିଝିକି ରହିବ ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ତ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ। ଟିକେ ଘିଅ ପକେଇକି ହାର୍ଡ ବକ୍ସ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ଦେଇଦିଅନ୍ତୁ ତ ଏଇଟା ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରିକି ରହିବ, ଟେଷ୍ଟ ବି ଭଲ ରହିବ। இது எல்லாமே போட்டாச்சு. இது கூட கொஞ்சம் வெல்லமும் போட்டிருக்கேன் நான். இது சாம்பார் பவுடர், நார்மல் சாம்பார் பவுடர்ல இதுக்காக ஒரு மசாலா பவுடர் அரைப்போம்ல, கசகசெல்லாம் போட்டு அதை தான் அரைச்சிருக்கேன். அந்த பவுடர் இப்போ போடுறேன் நான். சேம் பவுடர், கஸ்கஸ், சப்பு, தனியா சப்பு மிக்ஸ் କରିକି பவுடர் କରୁଛேன். ସେ பவுடர் ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ପାଉଡର ପକେଇଲା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ସ୍ମେଲ୍ ବି ଆସିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ।
ଆଉ ଘିଅ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଆମ ଘରେ ମୁଁ ଘିଅର ସ୍ମେଲ୍ ମୋତେ ଭଲ ନାହିଁ, ସେଇଥିପାଇଁ ତାଙ୍କ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଘିଅ ଉପରେ ପକେଇକି ଦେଇଦେବି। ଟିକେ ଘିଅ ପକେଇକି ଲାଷ୍ଟରେ ମିକ୍ସ କରିବ। ବେଶୀ ଧନିଆ ପତ୍ର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ରେଡ଼ି ହେଇଗଲା ସାମ୍ବାର ଭାତ। ଲାଷ୍ଟରେ பெருங்காயத்தூளும் கொத்தமல்லி எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு எனக்கு நெய்யோட ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்காது. அதனால நான் நெய் வந்து ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக போட்டிருக்கேன். ஆனால் சாப்பாடு சர்வ் பண்ணும்போது யார் யாருக்கு எவ்வளோ நெய் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி மேலே போட்டுன்னு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது ஃபீவர் இருக்கிற பசங்களுக்கு இல்லை மற்றவங்க வயசானவங்க யாருனா இருந்தாங்கன்னா ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ମୁଁ ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଘିଅ ଲାଷ୍ଟରେ ମୁଁ ପକେଇ ଦେଉଛି। ସେ ଘିଅ ପକେଇବା ଟାଇମ୍ରେ, ବେଶୀ ଘିଅ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ କିଏ କେତେ ଘିଅ ଖାଇବ ନା, ସେମିତି ଟିକେ ଗରମ ଗରମ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପାମ୍ପଡ଼ ସାଙ୍ଗରେ ଖାଇବ ତ ବାସ୍ ହେଇଗଲା, ଆଉ କିଛି ସାଇଡ୍ ଡିଶ୍ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ପେଟ ବି ଫୁଲ୍ ହେଇଯିବ। ପିଲାମାନଙ୍କ ଖାଇବା ପାଇଁ ବି ଭଲ ହେଲ୍ଦି। ଡାଲି ସବୁ ମିକ୍ସ କରିକି, ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ମିକ୍ସ କରୁଛି ନା, ଭଲ ରହିବ। ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much. உங்களுக்கு யாருக்காவது ரீசெண்டாக இப்போ குழந்தைங்களுக்கு வர இரும்பலுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம்